தேவனுக்கு எல்லாமே லேசான காரியம், பயப்படாதே. 2 நாளாகமம் 14:11. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். மனிதர்களாகிய நம்மை பொறுத்தவரையிலும் லேசான காரியங்களும் உண்டு, கஷ்டமான காரியங்களும் உண்டு. ஆனால் தேவனை பொறுத்தவரையில் விஷயம் அப்படி கிடையாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதாவது அவரால் முடியாதது என்ற ஒரு காரியமே கிடையாது. நாம் அப்படி அல்ல. நம்மால் முடியாத காரியங்கள் ஏராளமாக உண்டு. நம்மால் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் தான் அடங்கியிருக்க முடியும். நம்மை சுற்றிலும் என்ன நடக்கிறதோ அதைத்தான் நாம் அறிவோம். அதை தாண்டி நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் தேவனுக்கோ உலகத்தின் மறுபக்கம் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியும். அதனால்தான் நாம் எல்லாவற்றையும் அவரிடம் தெரியப்படுத்திவிட்டு காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. அவரே எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிப்பார். நாம் ஒரு செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பது லேசான காரியம் அல்ல. குடும்பத்தை நடத்துவதே நமக்கு கஷ்டமான காரியமாக இருக்கிறது. அதன் தேவைகளை சந்திப்பதற்குள் நாம் கதிகலங்கி போய்விடுகிறோம். பிள்ளைகளை படிக்க வைப்பது லேசான காரியமாக இல்லை. ஒருவருக்கு திருமணம் முடித்து வைப்பது லேசான காரியமாக இல்லை. வீட்டை கட்டி முடிப்பது லேசான காரியமாக இல்லை. இவையெல்லாம் நமக்கு லேசான காரியமாக இல்லை என்றாலும் நம்மோடு இருக்கிற கர்த்தர் பெரியவராக இருப்பதனால், அவரே எல்லாவற்றையும் செய்து முடிப்பதனால் இந்த காரியங்களை செய்கிறோம். அவர் இல்லை என்றால் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் இல்லை என்றால் நாம் பிறந்திருக்கவே முடியாதே, பிறகு எப்படி காரியங்களை செய்ய முடியும்? உங்கள் வாழ்வில் எல்லாமே கடினமான காரியங்களாக தெரியலாம். அதன் நிமித்தமாக பயம் உங்களை தொற்றிக் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் லேசாக செய்து முடிக்கிற தேவனையே நம்புங்கள். அவர் உங்கள் காரியங்களை பார்த்துக் கொள்வார். ஆமென்.